இது Vatican-ல் உள்ள பாப்பரசர் ஆறாம் போல் அவர்களின் ஆடியன்ஸ் ஹால். இதன் இன்டீரியர் டிசைன் ஏன் Father என் கண்களுக்கு இப்படி தெரிகின்றது? இது ஏன் அப்படியே ஒரு சர்ப்பத்தின், அதாவது ஒரு பாம்பின் சாயலைப் போலவே இருக்கின்றது? அதன் ஜன்னல்கள் சர்ப்பத்தின் கண்களைப் போலவும், மேடையின் தூண்கள் சர்ப்பத்தின் பல்லை போலவும், மேற்கூரையின் பேட்டர்ன் கூட சர்ப்பத்தின் தோல் போலவும் இருக்கின்றதை கவனியுங்கள் Father. சைட் வியூவில் இருந்து பார்த்தால் கூட மேற்கூரை சர்ப்பத்தின் தலை போலவும் ஜன்னல் சர்ப்பத்தின் கண் போலவும் தான் தெரிகின்றது Father. ஜன்னலின் டிசைனை க்ளோஸ் அப்பில் பார்த்தால் அப்படியே சர்ப்பத்தின் கண்ணில் உள்ள பேட்டர்ன் மேட்ச் ஆகுதே Father. இது தற்செயலாக நடந்ததா? இல்லை. இதுதான் கத்தோலிக்கத்தின் நிஜ முகம் என்று சொல்கின்றார்களே, அவங்களுக்கு என்ன பதில் சொல்வது Father?